நாய வளர்க்கிறேன், நான் என் வீட்டுல ஒரு ஜீவனாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேங்கிறவங்களுக்கெல்லாம் சொர்க்கத்தில் இடம் இருக்கிறது என்று அர்த்தம். நாயை பிடிக்காதவங்க அதை பத்தி பேசவே வேண்டாம். முடிந்தால் தெருநாய்களுக்கு உணவளியுங்கள், பிஸ்கட் போடுங்க. கல்லால் அடிக்காம எதுவும் செய்யாம இருந்தீங்கன்னா இந்த பிஸ்கட் போட போட உங்களுக்கு அந்த நாயுடைய ஒரு நன்றி உங்களுக்கு கண்டிப்பாக என்றும் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பார்க்கக்கூடிய ஒரு சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, காலபைரவர் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, இது எங்கேயோ இருக்கு, என்னால போக முடியாது, இந்த நாய்களுக்கு நான் செய்த புண்ணியத்தை தேடிக்கொள்கிறேன் என்று தேடிப்பாங்க. என்னோட நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவரு நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு 10-15 நாய் கூடவே போகும். ஒரு பிஸ்கட் நிறைய அடுக்கி வச்சுப்பாரு, 4 4 பிஸ்கட்டா போடுவார், விடவே விடாது. அதை அவரை கடைசி வரைக்கும் கொண்டு ஒரு இடத்துல விட்டுட்டு தான் திரும்பி வரும் அந்த நாய். நாயை